ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுஜி சுரேஷ். தலைமுறை இடைவெளி, ஜெனரேஷன் கேப், இந்த கதையின் பகுதி 3. காலங்கள் மெல்ல ஓடிக்கொண்டிருக்க தர்முவும் பாலாவும் லக்ஷ்மிக்கு தீங்கு நினைக்க நினைக்க அது அவளை வந்து அடையாமல் அவர்களுக்கே திரும்பி சென்றது. இப்பொழுதும் அவர்கள் திருந்துவதற்கு மனதளவில் தயாராக இல்லை. மெதுவாக சொந்த வீடு உள்ளவர்கள் எல்லோரும் ஃப்ளாட் சிஸ்டம் மாறிக்கொண்டிருந்த காலம். ராமுவும் தனமும் வயதாகிவிட அவர்களின் நடமாட்டம் குறைந்து இப்பொழுது வீட்டிலேயே முடங்கப்பட்டார்கள். 4 சகோதரர்களுக்கும் செய்யும் சீர்வரிசைகளும் மெதுவாக குறைந்தது. ஆனால் தர்முவும் பாலாவும் இவர்களுக்கு இம்சை கொடுத்து கொண்டே இருந்தார்கள். மகேஷும் +2 முடித்து மாலுவும் பெரியவளாகி 10வதும் படித்து கொண்டிருந்தார்கள். அம்மா அப்பா மருத்துவ செலவுகள் மோகனை பலமாக தாக்கியது. லக்ஷ்மிக்கும் கருப்பையில் கட்டி ஏற்பட்டு அதை அறுவை சிகிச்சை மூலம் அகற்றியதால் ஒரு சமையல்காரி ஏற்பாடு செய்யப்பட்டது. படிப்பு செலவு ஒரு பக்கம், வீட்டு செலவு மறுபக்கம் என்று மோகனை கழுத்து நெருக்கியது. மகள்களின் வரவு போக்கு 2-3 நாட்கள் டேரா என்று ஆகிவிட சமையல் செய்யும் பாருவோ மூஞ்சியை தூக்க ஆரம்பித்தாள். மெதுவாக லக்ஷ்மியே எழுந்து வேலைகளை பார்க்க ஆரம்பித்தாள். அம்மி ஆட்டுக்கள் எல்லாம் மாறி மிக்சி கிரைண்டர் என்று ஆகிவிட்ட காலம். மாலுவிற்கும் சமையல் கற்றுக் கொடுத்தாள். மகேஷும் விடவில்லை. காய்கறி வாங்கும் வேலை, மிஷினில் மாவு அரைத்து கடலை மாவு, அரிசி மாவு, ரசப்பொடி, சாம்பார் பொடி என்று அரைத்து கொண்டு வந்தான். பெருக்கி துடைக்கும் வேலையும் மாலுவும் மகேஷும் பகிர்ந்து கொண்டார்கள். சில நாட்கள் டிஃபன் இல்லாது பக்கத்தில் இருக்கும் பட்டுமாமி மெஸ்ஸில் பொட்டலம், பக்கோடா, வடை என்று வாங்கி சாப்பிட்டார்கள். வேலைக்காரியும் தோட்டம் பெருக்க சம்பளம் கூட கேட்டாள். இதனால் மோகனே ஞாயிறு அன்று அந்த வேலையும் செய்தான். எல்லா விதத்திலும் செலவு கூடி சம்பாத்தியம் குறைந்தது. இதையெல்லாம் பார்த்து கண்ணீர் விட்ட ராமு ஒரு நாள் அந்த வீட்டை மோகன் பேரில் மாற்ற ஏற்பாடு செய்ய சொன்னார். அந்த காலம் பெண்களுக்கு சொத்தில் உரிமை இல்லாத காலம். ராமு தனத்தின் பெயரில் தான் சேமித்து வைத்த FDR எல்லாவற்றையும் மோகன் பெயருக்கு மாற்றினார். மாடியில் இருந்த சிறிய போர்ஷனையும் வாடகைக்கு விட்டார்கள். இதனால் மகள்கள் தங்குவது முற்றிலும் குறைந்தது.
தனமும் தன் நகைகளை லக்ஷ்மியிடம் கொடுத்து மாலுவிற்காக வைத்துக்கொள் என்று வளையல்கள், இரட்டை வடம் சங்கிலி, கொடி வைரத்தோடு என்று கொடுத்து விட்டான். மகேஷிற்கு பில்லானியில் அவன் கேட்ட மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கிடைத்தது. மோகன் அந்த செலவை சமாளிக்க திக்கு முக்காடி போனான். அவனுக்கு ஹாஸ்டல் செலவு, படிப்பு செலவு, வீட்டில் குடும்ப செலவு, மருந்து செலவு என்று நெருக்கியது. உடல் நோயால் அப்பாவும் இறந்துவிட அந்த வேதனையில் அம்மா மிகவும் வாடிப்போனாள். தர்முவும் பாலாவும் வீட்டை பற்றியும் நகைகள் பற்றியும் கேட்டு கேட்டு மொய்த்து கொண்டிருந்தார்கள். அம்மாவும் மனவேதனை அடைந்து 4 பெண்களையும் கூப்பிட்டு விட்டாள். இனிமேல் சீர் செனத்து என்று என்னால் செய்ய முடியாது. பொங்கல் கார்த்திகை என்று வந்தால் மோகன் பணம் அனுப்புவான். அதற்கு பாலா பெரிதாக சண்டையிட, அம்மாவும் கத்த அவளும் கத்த, கடைசியில் தனத்திற்கு பிபி எக்கச்சக்கமாக போய் ஒரு பக்கம் இழுத்து கொண்டது. இத்தனை நாள் வீட்டுக்குள்ளேயே நடமாடிக்கொண்டும் உட்கார்ந்த இடத்தில் தன்னால் முடிந்த வேலைகளையும் செய்து கொண்டும் இருந்தாள். அதுவும் இப்போது நின்று விட்டதால் படுக்கையில் தள்ளப்பட்டாள். மகள்கள் எங்கே தன் தலையில் அம்மாவை கட்டி விடுவார்களோ என்று மெதுவாக ஒதுங்கி கொண்டார்கள். லக்ஷ்மியே தனத்திற்கு குளிக்க வைத்து உணவு ஊட்டி தலைவாரி பின்னி புடவை கட்டி என்று பார்த்து பார்த்து செய்தாள். இப்படியாக நாட்கள் கடத்த மகேஷும் பிஇ முடிந்து சென்னையில் நல்ல டிவிஎஸ் குரூப் ஆஃப் கம்பெனிஸில் உயர் அதிகாரியாக பதவி கிடைத்தது. மோகனுக்கும் இந்த வருடம் ஓய்வு என்பதால் பிகாம் முடித்த மாலுவிற்கு வரன் தேடிக்கொண்டிருந்தார். பாட்டியும் ஒரு வழியாக இறையடி போய் சேர்ந்தார். மாலுவும் டைப்பிங், ஷார்ட் ஹேண்ட் என்று கற்றுக்கொண்டு வங்கி பரீட்சைகளை முதல் ஆண்டு பிகாம் படித்ததிலிருந்தே எழுதி அவளுக்கும் படிப்பு முடியும் சமயத்தில் தேசமயமாக்கப்பட்ட வங்கியில் டைப்பிஸ்டாக வேலை கிடைத்தது. திருமணம் அவளுக்கு சுரேஷுடன் நிச்சயிக்கப்பட்டது. 6 மாதம் பிறகுதான் திருமணம் என்று முடிவும் செய்யப்பட்டது. அவனும் வங்கியில் பணியாற்றுகிறான். அவர்கள் வீடு அடையாறில் சொந்த வீடாக இருந்தது. அம்மா இறந்த பிறகு சகோதரிகள் வீட்டை பற்றியும் நகை சேமிப்பு பற்றியும் கேட்டு அடிக்கடி சண்டையிட்டார்கள். இதனால் மனம் நொந்த லக்ஷ்மி மோகனிடம் அப்பா எழுதிய சொத்து பத்திரத்தை அவர்களிடம் காண்பிக்க கோரினாள். அவர்கள் அதனை பார்த்து ஆத்திரப்பட்டார்கள். ஆனால் ஒன்றும் செய்ய முடியாது. அவர் சுயமாக சம்பாதித்த வாங்கிய நிலம் மற்றும் பூர்வீக சொத்தில் வாங்காததால் அவர்கள் பங்கு என்று ஒன்றும் கிடையாது. ஆனால் லக்ஷ்மி மோகனிடம் மாலு திருமண செலவு, மகேஷ் படிப்பு செலவிற்கு வாங்கிய கடன் என்று பட்டியல் போட்டு அவன் ஓய்வூதிய பணத்தில் எல்லா கடன்களையும் அடைக்க கூறினாள். 4 சகோதரிகளும் தங்களுக்கு பிறந்த வீட்டு சொத்து என்று ஏதாவது வேண்டும் என்று தொந்தரவு செய்து சண்டையிட்டு கொண்டே இருந்தார்கள். இதில் முதல் 2 பேரும் தான் முக்கியமாக சண்டையிட்டார்கள். மாலா மௌனமாகவே இருந்தாள். ஆனால் வேண்டாம் என்றும் கூறவில்லை. சாந்தி மாத்திரமே தனக்கு எதுவும் வேண்டாம் என்று நேரடியாக கூறினாள். இதனால் மோகன் ஒரு முடிவு செய்தான். 4 சகோதரிகளுக்கும் தலா 50,000 ரூபாய் என்று கொடுத்தான். அதற்கு பிறகுதான் சகோதரிகளிடம் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கையெழுத்து போட்டார்கள். மாலுவின் திருமணம் பெரிய சத்திரத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டது. மகேஷ் 10 நாள் விடுமுறை போட்டு மாதவரத்திலிருந்து பால் ஆர்டர் செய்து பணம் கட்டினான். அந்த காலத்தில் 80-85களில் அவ்வாறுதான் பால் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்யப்படும். மளிகை சாமான், விறகு அடுப்பு சமையல்தான். தாம்பூல தேங்காய், ரவிக்கை துணி என்று விலையை பார்த்து பார்த்து வாங்கினார்கள். பித்தளை பாத்திரம் சிலவற்றை விற்று சிலவற்றுக்கு பாலிஷ் போட்டும் வைத்தார்கள். எவர்சில்வர் பாத்திரங்கள், பெரிய தவளை அடுக்குகள், அண்டாக்கள் என்று வாங்கினார்கள். தன் நகையையும் மாமியார் கொடுத்த நகைகளையும் சேர்த்து சிலவற்றை பாலிஷ் போட்டு மாலுவுக்கு அவள் ஏற்பாடு செய்தாள் லக்ஷ்மி. பிறகு நல்லியில் சென்று பட்டுப்புடவைகள், அக்காக்களுக்கு பட்டுப்புடவைகள், வயதில் பெரியவர்களுக்கு ஜவுளி வேஷ்டி எடுத்தார்கள். சுமங்கலி பூஜை, சமாராதனை என்று தன் இல்லத்திலேயே ஏற்பாடு செய்ய அக்கம் பக்கம் பாட்டி மாமி என்று சேர்ந்து சமையல் பக்ஷணம் என்று செய்தார்கள். வகை வகையான சீர்முறுக்கு, மகிழம்பூ தேன்குழல், லட்டு, மைசூர் பாகு, 5 வகை பருப்பு தேங்காய் என்று அசத்தினார்கள். அக்காக்கள் படுத்தல் போதாதென்று என்றால் அவர்கள் கணவர்கள் அதற்கு மேல் கூத்தடித்தார்கள். லட்சுமியை பாடாய் படுத்தி விட்டார்கள்.
திருமணம் முதல் நாள் காலையிலேயே எல்லோரும் சத்திரம் வருவதற்கு ஒரு மினி வேன் ஏற்பாடு செய்யப்பட்டது. மாப்பிள்ளை வீட்டிற்கு சென்று ஒரு டிராவல்ஸ் கார் எடுத்து மகேஷ் அவர்களை முறையாக கூப்பிட சென்றிருந்தான். அடுத்த பகுதியில் கல்யாணத்தில் அத்தைகள் செய்யும் பாலிடிக்ஸ் பற்றி பேசலாம். இதோட அடுத்த பகுதி கூடிய விரைவில் உங்களுடன் சந்திப்பேன். சுஜி சுரேஷ். நன்றி, வணக்கம்.
இந்த கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் புது புது கான்செப்டோடு உங்களோட நான் அடுத்த கதையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.